ஏய், என்ன இது?
என்ன கலந்து ஐயோ பாவாடை எப்ப கட்டின மேடம்?
சிக்கிர பாடுற. ஏய், நீ ஆம்பளையா பொம்பளையா நீ?
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமாக்குது.
நீ ஆமா, யார் தெரியுமா?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எத்தனை ஏதா கவுண்டர் உள்ள போச்சா?
ம், போச்சு.
பில்லு கொடுங்க மேடம்.
இல்ல வேணும்.
என்ன பன்னெண்டு மணி காட்சி மாதிரி ஆகிட்டு இருக்கிற என்ன?
டே பெட்டு, நான் யாரு எனக்கு தெரியாமலே என்னிடத்தில் வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஏமாந்தது நீ.
நானா
ஆமா, நீ தாண்டா.
நான் ஏமாந்துட்டுதான்.
ஆமா.
அது மாதிரிலாம் சொல்லாத, எனக்கு ஆட்டோ டொக்கு வரும்.
ஏசி வாய் முடு. Silent silent.
Madam current office தானே இது?
யார் சொன்னது? நான் யார் தெரியுமா? யார் தெரியுமா?
யாரு காசு இருந்தா தான், இல்லை என்றால் யாரா
காசு இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசிடா தாசி.
காசுனா தேவடியா தானா?
ஏய்,
தேவடியா வீட்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாவை கட்டிட்டேன். அப்ப என் பணம் போயிட்டாவா?
ஆமா.
ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம். ஐயோ முத்தாளம்மா தாயே, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் தேவடியா வீட்டுல கட்டிட்டு இருக்கிறேன்னு தேவடியா முண்டா பாவாடை கட்டிட்டு இருக்கிறானே எனக்கு. அம்மா நீ கோயில் உள்ள உக்காந்துக்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு போட்டியோ அம்மா? எப்படியா மேடம்?
ஏய், கையறா.
உங்ககிட்ட வேலை செய்யறதுக்குள்ள எங்கன்னா ஏரி வேலையே செய்யலாம்.
இருந்தாலும்
ஒரு பணம் செலவு இல்லாத எல்லாருக்கும் அட்டை வாங்கி கொடுத்தாராம் தலைவர்.
ஆமா, போயா இப்ப
கிளம்பிடலான்ற நான். மேடம் மேடம் எப்படியா மேடம், பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
என்னடா என்ன பண்ணலாம்?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸு கயிறு புடிங்கி போடுவான்.
புடிங்கிடுவாங்களா?
ஐயோ
இங்க பாருடா, என்ன பண்ணலாம் அதுக்கு?
மேடம் மேடம் எதனா வேலை இருந்தா போட்டு
என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
சொன்ன மாதிரி தேவடியா வீட்டுல என்ன வேலை இருக்க போகுது?
இருந்தாலும் குட்டி
ஐயோ எல்லாம்
இருந்தாலும் பார்த்தா பாவமா இருக்கிறேன்.
பாவமா?
உனக்கு நான் வேலை தர போறேன்.
ஆமா மேடம்.
என்ன தெரியுமா?
என்ன மேடம்?
என் வீடு தேடி எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்கடா.
எத்தனையோ ஆம்பளைங்களா?
ஆமா,
இன்னைக்கு நான் தாம்மா முதல்ல மாட்டிக்கினுக்கிறேன்.
அதனால அவங்கள ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒரு ஒரு ஆளா
ஐயோ வணக்கம். ஒரு ஒரு ஆளா
உள்ள எனக்கு டோக்கன் போடணும்.
உள்ள அனுப்பி டோக்கன் போடணுமா?
ஆமாண்டா,
இதுவா எனக்கு வேலை?
ஆமா.
இந்த வேலைக்கு பேரு
டாபர் மாமா வேலை.
டாபர் மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவுரு முட்டு வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி டாபர் மாமா வேலை வாங்கிறேன். எம்மா நான் ஒரு டாபர்.
அதேதான் அதேதான், நீ ஒரு டாபுரு தான்.
நாய் மாடிது கதை ஏண்டியா?
ஏய்.
என்னடா என்னடா பெட்ட?
நாய மாடிது. நாடகம் முடிச்சுட்டு தெருவை இறங்கி போனேன்னா சொல்லுவாங்க, இந்த போறான் பாத்தியா கரண்ட் பில்லு கட்டின டாபர் மாமா. நல்லா தாட்டையில் அடிக்க ஆ பாத்துட்டீங்களா?
ஆமா,
இங்க இட்டு போறீங்களா மெட்ராஸ் இட்டு போறீங்களா?
வாய் முற பெட்டை
நான் போட்டியா?
பெட்டை
தேவடியால பார்த்து தேவடியான்னா நம்மள தேவடியான்னு கேட்கறான். நான் என்ன பாவம் பண்ணு? அமெரிக்காவில இருந்து நான் வந்த வேகம்னா என் பேட்டு எப்படியா விடுன்னு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டா இன்னாடி தேவடியா வாய்.
மருதி
கடவுளே வர சாலமன் சால சாலமோன் பாப்பா பேச போறாரு.
பெத்தாங்களா செஞ்சானு சத்தியமா தெரியலடா.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அருமையான நல்ல நேரத்திலே கூத்தப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த சீனிவாசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், மணிகண்டன் முன்னாள் வார்டு மெம்பர், வேலு குப்புக்கல்லுமேடு, கார்த்திக் குப்புக்கல்லுமேடு, வினோத் குமார் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய கலைதேவி நாடகத்தை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ஒன்னு அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய கலைதேவி நாடகன் சார்பாக நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இருந்தாலும் இங்க வாடா. டேய், உனக்கு டாபர் மாமா வேலை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டேன். என்ன கை வைக்காதே.
மேடம் கை பட்டுச்சான்னா ஒரு ஐம்பது ரூபாய் கழிச்சு என்ன பண்றேன் மேடம்?
ஆமா, என்னடா?
நான் டாபர் மாமா, உனக்கு நான் ஆள் பார்த்தாந்த ஒண்ணும் பானாவரத்துல நிக்கலாமா?
ஆமா, உண்மைதான்டா. ம், கண்டிப்பா நின்னுதான் ஆகணும்.
பஸ் ஸ்டாண்டே கிடையாது அங்க. மேடம் ஐயோ துணி தந்தடா அப்படி அழுது நடக்கிறது.
ஏய், என்ன சொன்ன?
மேடம் மேடம் மேடம், உங்க ரேட் என்னன்னு சொல்லு.
அப்படியா?
இந்த நரி குப்பத்துல யார் யாரெல்லாம் வராங்கன்னு பாக்குறேன்.
பாருடா,
அம்மா யாரும் இட்டு கொடுக்குறாங்க. அதை இந்த உட்காந்து ஏதாவது அவரு கூட பூச்சா
இங்க வாடா. இந்த சின்ன பசங்க பாத்தியா? ஆமாடா, அவங்களாம் ஃப்ரீ சர்வீஸ்.
குழந்தைங்களா?
ஆமாண்டா.
அடுத்த ரேட்டு
அடுத்த என்ன தெரியுமா? இந்த அரையிற பசங்களாம் பாத்தியாடா?
அறியாத பசங்க
இந்த அரையிற பசங்களாம் ஐம்பது நூறே அதிகம்டா.
ஐம்பது ரூபாய் தானா?
ஆமா,
நான் தான்ப்பா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு இருக்கிறேன்.
அப்படியே அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம கிட்ட சேர்க்க மாட்டேன்.
இந்த பத்துக்கிறாரு தாத்தா, அவரு சர்வீஸ்ல எத்தனை கரண்ட் பில்லு கட்டிருப்பார் தெரியுமா?
ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம கிட்ட சேர்க்க மாட்டேன்டா.
உக்காரு.
யார் வராங்க பாரு.
கடவுளே, டாபர் மாமா வேலை பார்த்துங்கிறனே, எவன் வருவானோ?
வந்து விட்டேன் வடதிசை. நானோ வெகு தூரமாக நடந்து வந்தது. எனக்கோ தண்ணீர் தாக அதிகமாக இருக்கின்றது.
நண்பா
நண்பாவா? ஏய், யாரு நீ?
இளவரசு என்ன தெரியலையா?
ஐயோ, என்ன இது? ஏய், யார் நீ முதல்ல?
பையன் எனக்கு தெரியலடா. இந்த கூத்தாண்டவர் புண்ணியத்துல நல்லா இருப்ப போடுறா.
யார் முதல்ல நீ?
எனக்கு தெரியல.
ஐயோ, யாரு இந்த மென்டல் தெரியலையா?
ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, ஆயிரத்தி ஐம்பது அம்போனு கட்டு கரண்ட் பில்லு கட்டுறோம். தேவடியா வீட்டுக்கு
ஓடு
முத்து மாரி அம்மா.
ஏய், போ, எட்டி போ.
ஏய், அப்பா வட திசை வரவானான்னு சொன்னார். எப்படியா ஒன்றும் தெரியாத கரண்ட் பில்லு.
ஏய், யாரு போடி எட்டியா?
டேய், நான் ஆம்பளடா.
மேல என்ன துணி போட பார்த்த ஒரு மாதிரி இருக்குதா?
ஐயோயோ, இந்த கப்பல்ல ஒருத்தன் கூட என்ன ஆம்பளையா மதிக்கலம்மா.
ஏய், போச்சு. என்னங்க என்னங்க வணக்கங்க.
பசங்கெல்லாம் கல்லால் அடிப்பானுங்க போல இருக்கிறான்.
யாரு
வணக்கங்க.
என்ன ஒரு பணிவு பார்த்தாயா?
ஐயோ, இது தேவடியா விட்றா. ஐயோ, உட்கார வைக்கிறா தேவடியா. ஐய் எம்மா, காளி வேஷம் ஆடுறா எம்மா.
எனக்கு யாரு நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஆ, நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டு இளவரசர்.
இளவரசரா?
ஆ,
ஐயா, என் வீடு அந்த காரணம் என்ன?
எனக்கு தண்ணீர் தாக அதிகமாக இருக்கிறது.
தண்ணி தாகமா வேண்டுமா?
ஆ ஆமாங்க.
இதோ கொண்டு வரங்க.
ஐயோ, யார் இது?
அப்பா சரி வர வாடாடே.
ஏய் போடி.
இருந்தாலும் பால் சாப்பிடுறீங்களா?
ஆ
பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், பொன்விட்டா இல்லைன்னா மருந்து சாப்பிடுறீங்களா?
ஐயோ, எவ்வளோ முண்டை என்ன கூட இப்படித்தாப்பா கேட்டா. அதை நம்பித்தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாவை கட்டிட்டேன்.
யார் இது மென்டல?
ஏய்
என் அப்பா தர
செஞ்சடி முதல்ல அதை.
போடா போடா.
ஏய் போடி, ஏய் போடி, போ.
இளவரசி, நான் போவா பையன் கரண்ட் பில்லு கட்டிட்டு தான். டேய் கோபால,
எனக்கு தண்ணீர் தானே இது?
ஆமாங்க,
ஆகட்டுங்க. எங்க என்னங்க இது ஒரு மாதிரியா இருக்குது?
அப்படிதாங்க இருக்கும்.
ஆ கபில்னு குடிச்சிடணும், ஆபத்து என்பதே வராது.
கண்ணு முடிஞ்சு அப்படின்னு குடிச்சுங்க. என்ன நம்புன்னு வராது வம்பு.
அப்படியா?
ஆமாங்க,
உன்னதான் நம்புறேன், வராதே வம்பு.
பாருங்க.
நான் சொன்னேன் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆமா, அங்க யாரு? உங்க பேர் என்ன?
என்னுடைய பேர் தான் மனோரஞ்சிதங்க.
ஆ மனோ ரஞ்சிதம்.
ஆமா, யார் நீங்க?
நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டு இளவரசன் பெயர் தான் முரளி.
முரளியா?
மனோ ரஞ்சிதம், எப்பொழுது உன்னை பார்த்தேனோ அப்பொழுதே உன் மீது ஆசைப்பட்டு விட்டேன்.
என்னங்க சொல்றீங்க?
நிச்சயமாக அயல் நாடெல்லாம் சென்றிருக்கின்றேன்.
அப்படியா?
அங்கெல்லாம் இப்படிப்பட்ட இந்த ஆப்பிள் உதரை பார்த்ததே கிடையாது.
அப்படியாங்க?
இனிமேல் உன் பெயர் மனோரஞ்சிதம் கிடையாது, மனோ.
அப்படியா? அப்படி என்றால் நீங்க என்ன காதலிக்கிறீங்க, எப்போது என்ன கைவிட மாட்டீங்கல்ல?
ஆமா மனோ, அடி சிங்காரி சரக்கி
மும்மொன்ன யாரு எனக்கு
சிங்காரி சரக்கி ஆப்பி திறந்த தண்ணியே, அட ஊத்திக்கிட்ட நின்னையே, அந்த குதிரை மேல ஏறி போய் குடிக்க போற
அப்படிங்க.
சிங்காரு பெறக்கி நல்ல பெறக்கி.
சங்கீதம் தானா வந்தோம், நாள்
யாரு சரக்கு நல்ல
நாம் இருவரும் எப்போதும் இப்படிதான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். புறப்பட பந்தலுக்கு.
நாட்டை சுற்றி வலவர சென்ற என்னுடைய மகன் முரளி இன்னும் வரவில்லையே. அவருடைய வந்தவுடன் இந்த நாட்டை முடிசூட்டியதோ ஒரு நாட்டு இளவரசியை பார்த்து என் மகனுடைய திருமணத்தை கோலாகலமாக நடத்த வேண்டும். ஆமா, என் மகனை விட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பில்லு கட்டணும் வாங்கிட்டு போனா அந்த குள்ள பையனை பாத்தீங்க? எங்க எங்க எங்க
இப்படிதான்
நாட்டம் முடிஞ்ச உடனே நேத்து வாடா வீட்டுக்கு வாடான்னு சொன்னோம். எந்த மரத்தை இந்த பசங்க அங்கேயே உள்ள சரியாகுது.
வேண்டுதலுங்க.
எங்க எதுக்கு
ஏழுமலையான் கோயிலுக்கு வேண்டிக்கினேன்.
என்ன கோயிலு?
ஏழுமலையார்
ஏழுமலையா? எங்க இருக்காரு அவரு?
திருத்தணியில
திருத்தணியில ஏழுமலையா? அப்ப திருப்பதியில யாரு இருக்கு?
முருகப்பெருமானா
ஓத்தா எவரா பெத்து போட்டா?
வலி தாங்காத புடுங்கி கடாய்ச்சிட்டாங்க.
ஆமா, என்ன இது அலங்கோலம்?
வேண்டுதலுங்க.
வேண்டுதல்
நான் பிறந்ததோ வெள்ளிக்கிழமை,
வெள்ளிக்கிழமை சொல்லு.
நான் வயசுக்கு வந்ததோ வெள்ளிக்கிழமை.
நான் நேருகா சத்தியமா நடத்துக்கிறேன். பசி வந்தா
வா, இது போய் செக் பண்ணலாம். ஐயா
நீ வந்தா என்ன வராட்டி என்ன?
ஐயா வேண்டுதல் இல்லைங்க.
என்னடா இது? என்ன இது அலங்கோலம்?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து அனுப்புவோம்.
ஆமா, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் வாங்கிட்டு போனேன், கரண்ட் பில்லு கட்டா. சரி என்னடா விடு மகனே முரளி, டாய் முரளி, டாய் முரளி, மகனே டாய் முரளி.
இருப்பா இருப்பா, ஆக வாப்பா. ஐயோ ஐயோ என் ராஜா, டேய் பாப்பா, என்னப்பா?
ஏன் மகன்டா முரளிடா, தங்க கம்பிடாவ, சொக்க தங்கம்.
ஆ தங்கத்தை தாங்க உருக்கிக்கிறாங்க.
டேய் பச்சை மன்னனவ.
ஐயோயோ சுத்துற போறாங்க சூழில வச்சு.
என்னடா என்னடா?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி போனா
ஆமா வாங்கிட்டு போன
கரண்ட் பில்லு கட்.
பில்லு கட்டிட்டியா? எங்க பில்லு? எங்க ஏதோ பில்லு
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கட்டதடா.
நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா.
என்னதாண்டா? ஏய் ஆமா, என்னதான் ஆச்சு உனக்கு?
ஐயா, கரண்ட் பில்லு கட்டலான்னு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி போனேன்னா பணத்தை கட்டினேன்.
ஆமா, கட்டிட்டியா? நீ நல்ல பையன்டா, கட்டிடுவ. ஏதா பில்லு எங்க பில்லு
ம் பணத்தை நான் கட்டினேன்.
நீ கட்டிட்ட?
உன் பையன் பில்லு வாங்கலான்னு உக்காந்துக்கிறான்.
ஏய் ஏய், என் மகன் யாரு? இந்த நாட்டு இளவரசன், நாளை இந்த நாட்டு மன்ன. நீ சாதாரண ஒரு காவல்காரன், நீ பில்லு கட்டுறது ரசீது வாங்குறது என் மகனா? ஏய், என்ன நினைச்சுக்கிற நீ? என்ன நினைச்சுக்கிற?
சாவு அடிச்சுன்னா போட்டுருங்க.
செத்து செத்துறான்.
டாபர் மாமா வேலை யார் பாக்குறது?
ஒரு நாள் ஓய்வு எடுக்க முடியாத செத்துறான்.
ஐயா, இருப்பது நான்கு திசை.
ஏய், இருப்பது நான்கு திசை, மூன்று திசை எங்கு வேணாலும் செல்லலாம், வட திசை செல்ல கூடாது என்று என் மகன் சொன்னடா. என் வார்த்தையை ஒரு பொழுதும் தட்டி கேட்க மாட்டான்டா.
வாயிலடி வாயிலடி வாயிலடி.
நான் கோடு கீச்சா அந்த கோட்டை தாண்ட மாட்டாவுடைய மகன்.
அவன் தாண்ட மாட்டாங்க, அந்த கோட்டு உள்ளே தான் தலையை விட்டுக்கிறான்.
ஆமாண்டா,
ஐயா, வடதிசை எதற்காக போக வேண்டாம் என்று?
அது ஆபத்தான திசை, அங்கு சென்றால் ஆபத்து வரும், அங்கு போக கூடாது என்று கூறினேன்.
அப்படி என்ன ஆபத்து?
ஏ பாவி, என் மகன் அருகில் இருந்த சொல்ல நான் விரும்பல. அது தாசிகள் வாழக்கூடிய இடம்டா.
முன்னாடியே சொல்லியிருந்தா நான் ஏன்டா போற கரண்ட் பில்லு கட்ட?
நீயும் போயிட்டியா?
எப்படியா விடுன்னு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாவை கட்டி டாபர் மாமா வேலை பார்க்க வச்சுட்டாடா கொலகார பாவி.
ஐயோ, ஏய், எத்தனை மண்ணாதி மண்ணலா அந்த தாசி வீடு போய் மண்ணை கவிக்கிறான்டா.
ஐயோ, உன் மகன் எங்க தெரியுமா?
ஏய், என் மகன் நாட்டுக்கு வந்திருப்பானே.
வடதிசை எப்படியா விடு. நான் பிறந்ததோ வெள்ளிக்கிழமை.
அடா பாவி, அடா துரோகி, அடா மோசக்காரா,
என் மகன் பரசுராமன் முத்துமாரி அம்மா.
அடா பாவி, உன்னை நம்பித்தான் மகன் அனுப்பிடு. அது தாசிகள் வாழக்கூடிய இடமாடா. அங்கு சென்றால் வாழ்ந்தவர் சரித்திரமே கிடையாது.
ஐயா, நேரம் ஓடு ஓடு.
என் மகனை காப்பாற்றணும்.